அனைவருக்கும் வணக்கம். ஈழத்தில் பலரின் வரலாறுகள் இருக்கின்றன. போரில் சஞ்சரித்தவர்கள் பலரின் பல்வேறு வரலாறுகள், கதைகள், கருத்துக்கள், பலரின் பல்வேறு இலக்கியங்கள் காணப்படுகின்றன. பலரின் கதைகள் வலிகள் நிறைந்தன. பலரின் கதைகள் வீரம் செறிந்தன. பலரின் கதைகள் விவேகமுடையன. பலரின் கதைகள் மயிர்கூச்செறியக்கூடியன. பலரின் கதைகள் சிந்திக்கக்கூடியன. ஈழத்தில் பிறந்த ஈழத்தில் ஈழத்தில் இருந்து பல நெருக்கடிகள் காரணமாக யாழ்ப்பாணம் பகுதியில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகள் தொண்ணூறுகளில் நிலவிய கடுமையான நெருக்கடிகள் காரணமாக தமிழினத்தின் இருப்புக்கு அச்சுறுத்தல் ஏற்பட்டதன் காரணமாக இங்கு வாழ முடியாமல் தமிழ் இனம் திக்கு திசை தெரியாமல் பல்வேறு பிரதேசங்களில் பல தடவைகள் இடம்பெயர்ந்து குடியேறி குடியேறி சென்றிருக்கின்றார்கள். தமிழினம் அடிக்க அடிக்க நிமிர்ந்திருக்கின்றது, விழ விழ எழுந்திருக்கின்றது. இவ்வாறு விழவிழ எழுந்த ஒரு தாய் தான் இந்தியாவுக்கு சென்று இந்தியாவினுடைய தமிழ்நாட்டில் உள்ள ஊட்டி என்ற இடத்துல தஞ்சமடைந்திருக்கின்றார். இங்கே கேரளாவிலிருந்து வந்த முரளி என்பவருடன் சேர்க்கின்றார். இவ்வாறு இலங்கையிலிருந்து ஊட்டிக்கு சென்ற ஈழத்து தாய்க்கும் கேரளாவிலிருந்து வந்த ஒரு கேரளாவின் ஒரு ஆணுக்கும் இடையில் பிறந்ததுதான் இந்த வேடன். இப்பொழுது உங்களுக்கு நாங்கள் யார் பற்றி கதைக்க போகிறோம் என்று தெரிகின்றது. அண்மை காலமாக சமூக ஊடகங்களில் பேசு பொருளாக காணப்பட்ட வேடன். இந்த வேடன் இந்தியாவில் சாதிய சாதி இனத்திற்கு எதிராக சாதி ஒழிப்புக்காக பாடுபடுகின்றார். அடக்குமுறைகளுக்கு எதிராக குரல் கொடுக்கின்றார். அதிகார வர்க்கத்துக்கு எதிராக குரல் கொடுக்கின்றார். சர்வதேச ரீதியில் நாடுகளிடம் நாடுகளில் காணப்படுகின்ற பல்வேறு அடக்குமுறைகளுக்கு எதிராக குரல் குரல் கொடுக்கின்றார். தனியே தன்னுடைய சமூகம் சார்ந்த அடக்குமுறைகளுக்கு குரல் கொடுப்பது மட்டுமில்லாமல் த பிரதேசங்கள் கடந்து நாடுகள் கடந்து உலகளாவிய ரீதியில் நடைபெறுகின்ற அடக்குமுறைகளுக்கு எதிராக இந்த வேடன் என்கின்றவர் குரல் கொடுக்கின்றார். இந்த வேடன் யார் என்று நாங்கள் சற்று விரிவாக பார்ப்போம். ஈழத்திலிருந்து ஒரு தாய் தமிழ்நாட்டின் தமிழ்நாட்டின் ஊட்டிக்கு வந்து தஞ் தஞ்சமடைகின்றார். இங்கே கேரளாவிலிருந்து வந்த முரளி என்பவருடன் சேர்கின்றார். இருவருக்கும் திருமணம் முடிகின்றது. திருமணம் முடித்த கையோடு கணவனின் இடமான கேரளாவில் சென்று அங்கு செட்டில் ஆகிறார். அங்கே சுவர்ணபூமி என்ற இடத்தில் வாழ்கின்றார்கள். ஏறக்குறைய பதினைந்து இருபது இருபது குடும்பங்கள் உள்ளடக்கிய அந்த மலை காட்டு பிரதேசத்தில் அவர்கள் வாழ்கின்றார்கள். அங்கு எந்த அடிப்படை தேவைகளும் பூர்த்தி செய்யப்படாமல் காணப்படுகின்றது. அரசாங்கத்தின் காலனித்துவ பிரதேசமாக அந்த இடம் காணப்படுகின்றது. அரச அதிகாரிகளாலும் ஆட்சியாளர்களாலும் அந்த இடம் அடிக்கடி கபலீகரம் செய்ய செய்யப்படுவதாகவும் அங்குள்ள மக்கள் வேட்டையாடப்படுவதாகவும் கூறப்படுகின்றது.
எனவே வேட வேடன் அந்த இளமை பருவத்தில் அங்கு பல இன்னல்களை சந்தித்திருக்கின்றான். இதற்கிடையில் இவ்வாறு இவ்வாறு அந்த வேடனின் தாய் தந்தையர்கள் அந்த சுவர்ண பூசியில் பூமியில் வசித்து வருகின்ற இந்த நிலையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி அஞ்சாம் ஆண்டு ஈழத்தாய்க்கும் கேரளா முரளிக்கும் ஒரு சிங்க மகன் பிறந்திருக்கின்றான். இவருக்கு தாய் தந்தையர்கள் இட்ட பெயர்தான் கிரந்தாஸ் முரளி. இது நாளடைவில் வேடன் என்று அழைக்கப்பட்டதாக கூறப்படுகின்றது. இந்த வேடன் என்ற பெயர் வந்ததற்காக பல்வேறு கருத்துக்கள் காணப்படுகின்றன. சாதி வெறி பிடித்தவர்களால் இந்த இளைஞனுடைய நிறம், அதாவது கருப்பு நிறமாக இருந்த காரணமாக இவர் வேடன் என்று அழைக்கப்பட்டதாக கூறப்படுகின்றது. சிலர் இவர்களுடன் சேர்ந்து இந்த இந்த கிரந்தாஸ் முரளி என்பவருடன் சேர்ந்து பழகுகின்ற நண்பர்களால் இவருக்கு வேடன் என்று பெயர் வைக்கப்பட்டதாக கூறப்படுகின்றது. காடுகளுக்குள் சென்று வேட்டையாடுவதால் இவருக்கு வேடன் என்ற பெயர் இடம்பெற்றதாக கூறப்படுகின்றது. இந்த வேடன் என்ற பெயர் தமிழ்நாட்டிலும் கேரளாவிலும் மற்றும் ஏனைய பிரதேசங்களிலும் ஒரு இனம் வாழ்வதற்கான ஒரு ஒரு இனம் வீரம் செறிந்த இனம் என்பதற்கு என்பதற்காக எடுத்துக்காட்டுகின்ற ஒரு சொல்லாக வேடன் என்று கூறப்படுகின்றது. இந்த வேடர்கள் தங்களுடைய இருப்புக்காகவும் உயிர் வாழ்கின்ற இருப்புக்காகவும் தமது உணவுக்காகவும் ஏன் எதிரிகளை கூட வேட்டையாடுவதற்காகவும் செய்யப்பட்ட ஒரு தொழில்தான் வேடன் தொழில். இளம் வயதில் தன்னுடைய நண்பர்களுடன் காட்டில் ஆற்றில் ஓடுகின்ற மீன்களை வேட்டையாடி உண்பதால் நண்பர்களால் அழைக்கப்பட்ட பெயர் வேடன் என்று கூறப்படுகின்றது. இப்படியே இவர்களுடைய வேடன் என்ற பெயர் ஏற்பட்டதாக பல்வேறு தரப்பினரால் பல்வேறு கருத்துக்கள் கூறப்பட்ட போதும் இந்த தன்னுடைய தனக்கு வழங்கப்பட்ட இந்த பெயருக்காக எந்தவித மன சஞ்சலங்களோ அல்லது அச்சங்களோ அல்லது கூறிக்குறவோ இல்லை. மாறாக அடக்கு முறைகளுக்கும் சாதிய வாதத்திற்கு சாதிய வாதத்தையும் உடைத்தெறிந்து உலகில் உயர்ந்து நிற்கின்றாரே அவர்தான் இந்த கிரந்தாஸ் முரளி என்கின்ற வேடன். வேடனுடைய வரலாறுகள் நீண்ட காலமாக காணப்பட்டன. அதாவது கடந்த பத்தாண்டுகளாக வேடன் பல்வேறு கருத்துக்களை வெளிவந்திருக்கின்றார். ஆயினும் அண்மைய காலத்தில் தான் வேடன் உலகளாவிய ரீதியில் அனைத்து மக்களாலும் கூர்ந்து நோக்கப்பட்டவராகவும் சமூக வலைத்தளங்களில் வைரலாகி வருகின்ற ஒரு சம்பவமாக காணப்படுகின்றது. சாதிய வாதத்தை உடைத்தெறிந்து கொண்டு உலகில் உயர்ந்து நிற்கின்ற இந்த வேடன் கிரந்தாஸ் முரளி என்கின்ற இயற்பெயர் பெயரை பெற்றிருக்கின்றார். சாதிய வெறி பிடித்தவர்களின் முகத்திரைகளை கிழித்து அவர்களின் உண்மைய அவர்களுடைய உண்மையான முகத்தை முகத்தில் கரி பூசி துப்பி இருக்கின்றார். எந்த இடத்தில் சாதிய வாதத்தையும் உடைக்கின்ற பலம் இவரிடம் இருக்கின்றது. கீழ் இடம் மேலிடம் என்று சாதிய வாதங்கள் எங்கும் காணப்படுகின்றது என்று சொல்லி இவர் தன்னுடைய கருத்தை நிலைநிறுத்துகின்றார்.
என்னடா உங்களுக்கு என்று சொல்லி கர்ச்சிக்கின்றார். கருப்பு என்றால் என்ன, அது ஏன் வருகின்றது, எப்போது, அதற்கான காரணங்கள் என்று என்பதை பற்றிய தன்னுடைய பாடல் வரிகளில் அதனை அடுக்குகின்றார். பல கவிதைகளை எழுதியிருக்கின்றார். இதனால் இவர் கேரளா போலீசாரால் கைது செய்யப்படுகின்றார். அரசுக்கு எதிரான பல்வேறு கருத்துக்களை நீதியாகவும் நேர்மையாகவும் அச்சமற்றும் உண்மையோடும் வெளியிடப்பட்டதால இவர் கைது செய்யப்பட்டதாக அந்த கருத்து நிலவுகின்றது. அப்போது தான் போதைக்கு அடிமையானவன். இவர் கைது செய்யப்படுகின்ற போது அவருடைய வீட்டில் சிறிதளவு போதைப் பொருளை போலீசார் கைது எடுத்து அதை ஆதாரப்படுத்தி அவர் கைது செய்யப்பட்டதாக கூறப்படுகின்றது. எனவே அதை ஆதாரப்படுத்துவதற்காக போலீசார் தான் வைத்துவிட்டு அந்த போதைப் பொருளை வைத்துவிட்டு வேடனை கைது செய்ததாகவும் பின்னாளில் பல கருத்துக்கள் காணப்படுகின்றன. இவர் மீது இன்னும் பல குற்றச்சாட்டுகள் காணப்படுகின்றன. அதாவது மீட்டூமி என்கின்ற காலப்பகுதியில் இரண்டு பெண்களை பற்றி தப்பாய் பேசியதால் அந்த பெண்கள் இவருக்கு எதிராக முறைப்பாடுகள் வழங்கப்பட்டதாலும் இதன் போதும் இவர் கைது செய்யப்பட்டதாகவும் கூறப்படுகின்றது. இந்த கைது நடவடிக்கையின் போதெல்லாம் இவர் வெளியில் பிணை பிணை கோரி வெளியில் வந்திருக்கின்றார். இவ்வாறு வெளியில் வந்த போதெல்லாம் தான் செய்த தவறுகளையும் தப்புக்களையும் பொதுமக்களிடம் கோரி மன்னிப்பு கோருகின்றார். உதாரணமாக, தான் போதைக்கு அடிமையானவன் தான், ஆனால் இனிவரும் காலங்களில் இந்த போதையில் ஈடுபட மாட்டேன் என்று சொல்லி கூறுகின்றார். பெண்கள் மீது அவரான அவதூறு கருத்துக்களை பேசி வந்தான், தான் அவ்வாறு இனி பேச மாட்டேன் என்று கூறுகின்றார். இருந்தபோதும் அந்த இரண்டு பெண்களிடமும் இதுவரையும் எந்த மன்னிப்பும் அவர் கோரவில்லை என்ற ஒரு குற்றச்சாட்டும் அவர் மீது காணப்படுகின்றது. வேடனின் குரல் இருக்கிறது. இந்த குரல் இந்த குரல் ஏகப்பட்ட பெருச்சாளிகள் இணைந்து அந்த குரலை அடக்க வெளிக்கிடுகின்றார்கள். இந்த இடத்தில் அவன் குரல் ஓங்கி ஒலிக்க வேண்டும் என்று நாம் எல்லோரும் இணைய வேண்டும் என்கின்றார்கள் தற்போதைய நவீன காலத்தில் இருக்கின்ற இணையதள இணையதளவாளர்களும் சமூக ஊடகவியலாளர்களும். எனவே இந்த வேடன் தன்னுடைய ரெண்டு ப இந்த வேடனுடைய இளமை காலத்தில் இவருடைய வாழ்க்கை வரலாறுகளை பற்றி சற்று பார்ப்போம். இந்த வேடன் தன்னுடைய பன்னிரண்டு வயது வரை படித்திருக்கின்றான். அங்கால் அவரால் படிக்க முடியவில்லை. ஏனென்று சொன்னால் குடும்பத்தில் காணப்பட்ட நிலை வறுமை, குடும்பத்தில் மிகுந்த வறுமை காணப்பட்டிருக்கின்றது. எனவே எங்காவது வேலைக்கு போக வேண்டும் என்று சொல்லி கிடைக்கும் வேலைகளில் எல்லாம் ஈடுபட்டிருக்கின்றார். அவர்கள் அவர்கள் காட்டுகின்ற அந்த கைகளில் இவர் வேடன் தன்னுடைய கைகளை நீட்டி காட்டுகின்றான். அந்த கைகளில் உழைத்து உரமேறிய தழும்புகள் காணப்படுகின்றன. இதற்கு காரணம் ஆறு, அதாவது தன்னுடைய காட்டில் காணப்பட்ட ஆறு. அந்த ஆறு தான் தங்களை வாழ வைத்ததாக கூறுகின்றார். அந்த ஆற்றை நான் எப்படி கைவிட்டு செல்வேன்? வேடனின் அப்பா ஒரு பாடகராக இருக்கின்றார். கடுமையான பாடகர் இல்லாத விட்டாலும் சாதாரணமான ஒரு பாடகர் என்று கூறப்படுகின்றது. இதன் காரணமாக இவருடைய அந்த இயல்பான குணங்கள் வேடனுக்கு கடத்தப்பட்டிருக்கலாம். வேடன் பிற்கால பகுதியில் ஒரு ஆற்றல் உள்ள பாடகராக வருவதற்கு இதுவும் ஒரு காரணமாக இருப்பதாக பலரும் கருத்து கூறுகின்றார்கள்.
வேடன் வாழ்ந்த காலத்தில் ஒரு மலைப்பகுதி, அதாவது மூணார் மலையில் அண்மையில் ஏற்பட்ட மிகப்பெரிய நிலச்சரிவு, அதாவது மலை மலையில் ஏற்பட்ட இயற்கை அழிவு, இதன்களால் மூணார் பகுதியில் நிலக்கரி சுரங்கங்களில் பல்லாயிரக்கணக்கான பல நூற்றுக்கணக்கான மக்கள் இறந்திருக்கின்றார்கள். நித்திரையில் கிடந்தவர்கள் மண்ணோடு மண்ணாக போய் போன சம்பவங்கள் கூட இங்கு இடம்பெற்றிருக்கின்றது. இங்குதான் இந்த வேடன் விழித்தெழுகின்றான். இந்த இடத்தில் சில பகுதிகளில் விரைந்து காப்பாற்றுகின்ற அதிகாரிகள் சில பகுதிகளில் காப்பாற்ற தயங்குகின்றார்கள். என்னடாப்பா மனிதர்களை காப்பாற்ற இவ்வளவு தயக்கமா என்று சொல்லி அப்பொழுதுதான் வேடன் உணர த தலைப்படுகின்றார். இங்கு பாகுபாடு வெறி, அதாவது சாதிய வெறி, சாதிய பாகுபாடு, இங்குதான் சாதி வெறி ஏற்றத்தாழ்வுகள் இருப்பதை வேடன் முதல் முதலாக உணர்கின்றான். அந்த நேரத்தில் தான் ஈழத்தில் பிறந்த அந்த வேங்கை சீறிப்பாய்கின்றான். தன் குரல் வளத்தால் சாதிய வெறிக்கு எதிராக பாடல்களையும் கவிதைகளையும் கொட்டி தீர்க்கின்றார். இது பலரின் முகத்திரைகள் கிழிக்கப்படுகின்றன. பலரின் நெறி, பல நரிகள் மறைந்திருந்த பல நரிகள் அம்பலப்படுத்தப்படுகின்றன. எனவே இதனால் தான் வேடன் கைது செய்யப்படுகின்றான். அரசியல்வாதிகளை கிளிகிளி என்று கிழித்து தொங்க விடுகின்றான். தன் நெஞ்சில் ஆ என்ற எழுத்தை குட்டியிருக்கின்றான். ஆ இன்றி அகலமில்லை. இந்த இடத்தில் அன்பு அன்பில் தொடங்கி அஞ்சாமை வரையான ஆனா வரியில் உள்ள பல்வேறு நற்சொ நற்சொற்களை எல்லாம் வெளிப்படுத்துகின்றான். எனவே வேடன் தான் ஒரு அஞ்சாதவன், எவருக்கும் பயப்பில்லாதவன், தான் ஒரு தனி மனிதன் இல்லை, என்னை சுற்றி பல்லாயிரக்கணக்கான வேடர்கள் இருக்கின்றார்கள் என்கின்ற கருத்தை இந்த இடத்துல வெளிப்படி வெளியிடுகின்றார். யாராவது வாலாட்டினால் ஒட்ட நறுக்கி விடுவேன் என்பது போல வேடனுடைய செயற்பாடுகள் காணப்படுகின்றன. இதனை வேடனே சொல்லி இருக்கின்றார். எனக்கு பயமில்லை, நான் எனக்கு செய்யவில்லை, நான் பொதுவாக செய்கின்றேன், நான் மக்களுக்காக செய்கின்றேன், நான் மக்களின் சொத்து, ஒரு பொது சொத்து என்று வாதிடுகின்றார். இங்கு சாதி ஒழிப்பு என்பது ஒரு ஏமாற்று கருத்தாக காணப்படுகின்றது. அதிகாரிகளாலும் அரசியல்வாதிகளும் சாதி ஒழிக்கப்படுகின்றது, சாதி இல்லை, அதற்கு எதிராக குரல் கொடுக்கின்றோம் என்று சொல்லி வெறும் பம்மாத்து பசப்பு வார்த்தைகளை முன்வைத்து அரசியல் செய்கின்றார்கள், மக்களிடம் வாக்குகளை பெறுகின்றார்கள். இந்த ஏமாற்று செயற்பாடுகளுக்கும் இந்த இந்த அரசியல்வாதிகளினுடைய இந்த வெறித்தனமான செயற்பாடுகளுக்கு எதிராக நாம் தொடர்ச்சியாக போராட வேண்டியிருக்கும். எனவே சாதி கட்சிகள் ஏராளமாக இந்தியாவில் காணப்படுகின்றன. இவற்றுக்கு எதிராக நாம் தொடர்ந்தும் போராட வேண்டும் என்று சொல்லி வேடன் தன்னுடைய கருத்துக்களை முன்வைக்கின்றார். இங்கே வேடனின் குரல் ஷார்ப்பாக கூர்மையாக காணப்படுகிறது. அந்த கருத்துகள் மிகவும் பலருடைய பலருடைய முகத்திரைகளை கிழிக்கின்றது. அப்படி சாதி என்று எதுவுமே இல்லை, இந்த பூமி நமக்கு பொது, நாமும் பொது, மனிதர்கள் மட்டும்தான் ஒரு சாதி என்று சொல்கின்றான் வேடன். அவரின் சில வரிகளை பார்ப்போம். இரண்டாயிரத்தி பதினோரில் சில மியூசி சில இசை இசை கலைஞர்களுடைய உதவியுடன் ஒரு வீடியோ ஒன்றை வேடன் என்பவர் பதிவேற்றியிருக்கின்றார். இதுதான் இவர் வெளியிட்ட முதலாவது வீடியோ.
இந்த வீடியோ பல்வேறு பல்லாயிரக்கணக்கான மக்களினுடைய பேசுபொருளாக காணப்பட்டிருக்கின்றது. மேடைகளில் ஏறி பேசுகின்ற போதெல்லாம் சாதி வெறி பிடித்த நாய்கள் உச்சம் உச்சத்தில் இருக்கின்றார்கள், அவர்களை இறக்கி அவர்களை இறுதி வரை அவர்களுக்கு எதிராக போராட வேண்டும் என்று சொல்லி வீர வசனங்களை இந்த வேடன் இந்தியாவின் பல்வேறு பகுதிகளில் ஏறி பேசியிருக்கின்றார். அவர் பாடிய சில வரிகளை நாங்கள் இங்கு பார்ப்போம். நான் பாணன் அல்ல, பறையன் அல்ல, புலியன் அல்ல, நீ தம்புராசனும் அல்ல, நீ தம்புராசனும் அல்ல, நீ பெரிது, உனக்கு கீழ் உள்ளவர்கள் அப்படியெல்லாம் இல்லை. குரலற்றவர்களின் குரலாக இவர் பல்வேறு கருத்துக்களை வெளியிட்டிருக்கின்றார், பல்வேறு கவிதைகளை வெளியிட்டிருக்கின்றார். ராத்திரியை பகலாக்கி பணியெடுத்து உடைத்து, அதாவது இரவை நாங்கள் இரவு முழுவதும் வேலை செய்து எங்களுடைய முதுகு எலும்பு முழுவதும் முறியும் அளவுக்கு வேலை செய்து சோற்றை நீராக்கி எங்களுடைய இரத்தத்தை காயவிட்டு நீர் மற்றும் அளவுக்கு வேலை செய்து இரத்தம் காயும் அளவுக்கு நாங்கள் வேலை செய்து நாட்டை நகரமாக்கி காடுகளை காட்டை கூடாரமாக்கி நாட்டை செழிப்பாக்கி காட்டை நாங்கள் சுத்தமாக்கி மண்ணை பொன்னாக்கி மண்ணில் கடினமாக வேலை செய்து அதில் விளைந்த பொன்களை எடுத்துக்கொண்டு பொன்னை நினைக்கி அந்நியமாக்கி அவ்வாறு எடுத்த பொன்னை நீங்கள் அனுபவிக்காமல், அதாவது உழைத்த உழைப்பாளி அதை அனுபவிக்காமல் அதை அதிகார வர்க்கம் சுரண்டுகிறது, பறித்து கொண்டு போகிறது, உற்பத்தி செய்தவருக்கு அப்பால் பறித்து கொண்டு செல்கின்றது. இவ்வாறு தன்னுடைய உண்மைய நிலையை பாடியிருக்கின்றார். அதிகார வர்க்கத்தினுடைய வெறிபிடித்த செயல்களை இங்கு புடம் போட்டு காட்டியிருக்கின்றார். நீதி கேட்பவன் இருட்டில் தலை தப்பி கண்ணில் காணாத ஜாதி மத வேறுபாடு, அதாவது நீதி கேட்டவன் இருட்டில் கொல்லப்படுகின்றான், கண்ணில் காணாத சாதி மத வேற்றுமை இந்த இடத்துல யுகங்களை தொடர்ந்து என்னை வேட்டையாடுகின்றது என்று அவர் பாடுகின்றார். அதாவது மனிதன் காலம் காலமாக அடக்கி ஒடுக்கப்படுகின்றான். ஆட்சியாளர்களாலும் சரி, அதிகார வர்க்கத்தாலும் சரி, சாதி வெறிபிடித்தவர்களாலும் சரி, காலங்காலமாக அடக்கி ஒடுக்கப்பட்டு வருகின்றான் என்றதைத்தான் இந்த வேடன் தன்னுடைய கவிதைகளிலும் பாடுகளிலும் ட்ரப் பாடல்களிலும் வெளிப்படுத்துகின்றான். அடங்கி நிற்க நாம் பட்ட பாடு, ஐயோ நான் பட்ட பாடு என்று சொல்லி தன்னுடைய வேதனைகளை வெளிப்படுத்துகின்றார் இந்த வேடன். உன்னுடைய வஞ்சனைகளால் உன் முதுகில் நிறைய காயங்கள் பட்டிருக்கின்றது என்று என்று தன்னுடைய கவிதைகளில் வரிகளை கொட்டியிருக்கின்றார். எனக்கு வேண்டும் என்பது எனக்கல்ல, எங்களுக்கு என்று சொல்வோம். ஆகவே நான் ஒருவன் அல்ல, நாங்கள் பலர் இருக்கின்றோம். அதிகார ஏற்றத்தாழ்வு பற்றியும் இந்த இடத்தில் கூறுகின்றார்.
இவர் மீது போலீசார் போதை பல போதை குற்றச்சாட்டை முன்வைத்து வேடன் கைது செய்யப்பட்டிருக்கின்றார். இங்கே வேடன் மக்களுக்கு முக்கியமான கருத்தை சொல்லியிருக்கின்றார். என்னிடம் போதை பழக்கம் இருக்கின்றது, இனி நான் இந்த போதை பழக்கத்தை கைவிடுகின்றேன் என்று சொல்லி மீ டு மீ என்கின்ற இடத்துல பெண்கள் மீது சில கருத்துக்களை முன்வைத்ததன் காரணமாக அந்த பெண்கள் மேற்கொள்ளப்பட்ட வழக்குகளின் காரணமாக அந்த வழக்குகளிலும் சிக்கி ஜாமீனில் வெளிவந்திருக்கின்றார். இந்த இடங்களில் கூட தான் செய்ததை தவறை ஒத்துக்கொண்டிருக்கின்றார். ஆனால் அந்த பெண்களிடம் மன்னிப்பு கோரவில்லை என்ற குற்றச்சாட்டு முன்வைக்கப்படுகின்றது. இவருடைய கழுத்தில் ஒரு ஆரம் காணப்படுகின்றது. அந்த ஆரம் பற்றிய சர்ச்சைகளும் காணப்படுகின்றது. இந்த ஆரம் பற்றி பாரதிய டிபார்ட்மெண்ட் வழக்கு தொடர்ந்திருக்கின்றார்கள். இதற்கு இது எனக்கும் சம்பந்தமில்லை, இது யாரோ எனக்கு கிஃப்டாக கொடுத்தது, உண்மையா பொய்யா என்று நீங்களே பார்த்துக் கொள்ளுங்கள் என்று சொல்லி இந்த இடத்திலும் தன்னுடைய கையை விரிக்கின்றார். கேரளாவில் இவர் பற்றி பெரிய ஒரு இஷ்யூவாக காணப்படுகின்றது. கேரளாவினுடைய ஆட்சி பீடமாகிய ஐ சிபிஐஎம், கேரளாவினுடைய ஆட்சியாளர்களான சிபிஐஎம் ஆட்சியாளர்களை வேடனை அழைக்கின்றார்கள், மேடைகளில் ஏற்றுகின்றார்கள், தம் ஆட்சி எப்படி இருக்கின்றது என்று சொல்லி வினவுகின்றார்கள். அதாவது நான்காண்டு ஆட்சியை வேடனை கொண்டுச்சு அபிப்பிராயம் கேட்கின்றார்கள். மேலும் சிபிஐ கே சிபிஐ என்கின்ற கேரள ஆட்சியாளர்கள் வேடனை மேடைக்கு அழைக்கின்றார்கள். இங்கும் வேடன் என்ன சொல்கின்றார்கள் என்று சொன்னால், நான் அரசியலுக்கு வரவில்லை, அரசாங்கம் என்னை கூப்பிட்டிருக்கின்றது, அதனால் தான் நான் வந்திருக்கின்றேன் என்றார். டிராப் பாடல்களின் சிறப்பு பாடலா பாடலா பாடல்களை வெளிப்படுத்துகின்ற காரணத்திற்காக இந்த டிராப் பாடல் என்பது ஒரு சாதியத்தை சேர்ந்தது என்று சொல்லியும், அந்த சாதிக்குள் இருந்து கொண்டு நீ சாதியை எப்படி இல்லை என்று சொல்வாய் என்று சொல்லி இந்த வேடனுக்கு கல்வி கற்பித்த ஆசிரியரான சசிகலா என்றவர் ஒரு கூற்றை கூறுகின்றார். இது பற்றி வேடன் தெரிவிக்கையில் சசிகலா என்பவர் அரசியல் சார்ந்தவராகவும் அவர் எந்த மேடையில் இது பற்றி கூறியிருக்கின்றார் என்பவர் நீங்கள் பார்த்துக் கொள்ளுங்கள் என்று சொல்லி கூறியிருக்கின்றார்கள் கூறியிருக்கின்றார். இங்கும் இரட்டை நீதி, உலக நாடுகள் எல்லாற்றிலும் இரட்டை நீதி காணப்படுகின்றது. உயர்ந்தவர்களுக்கு ஒரு நீதி, தாழ்ந்தவர்களுக்கு இன்னொரு நீதி என்று சொல்லியும் இந்த நீதியின் வேறுபாட்டை நவீன காலத்தில் நவீன காலத்தில் சாதிய வெறிக்கு எதிராக வேட்டையாட புறப்பட்டிருக்கின்ற அந்த வேடனுக்கு நாங்களும் உறுதுணையாக இருப்போம், வேடனுக்கு தோள் கொடுப்போம். ஆக வேடனின் வரிகள், பாடல்கள், கவிதைகள், அரசியல் வார்த்தைகள் சாதியவாதிகளையும் பலதரப்பட்ட மாபியாக்களையும் சுட்டெரிக்கும் என்பதில் மாற்று கருத்துக்கிடமில்லை. அவர்களின் நிம்மதியை கூட சீர்குலைத்திருக்கின்றது. வேடன் தனியே சாதி மட்டுமில்லாமல், தனியே ஒரு குறுகிய எல்லைக்குள் மட்டும் வாழாமல், தனியே தன்னுடைய சமூகத்தை பற்றி கதைக்காமல், மாநிலங்கள் கடந்து, நாடுகள் கடந்து, சர்வதேச ரீதியாக பல்வேறு நாடுகளை பற்றியும் அந்த நாடுகளில் காணப்படுகின்ற அடக்குமுறைகள், அந்த நாடுகளில் காணப்படுகின்ற ஒடுக்குமுறைகளுக்கு எதிராகவும் பேசுகின்றார்கள்.
வடகொரியா, ஈரான், ஈராக், ஆப்கானிஸ்தான், அமெரிக்கா, ரஷ்யா போன்ற நாடுகளை பற்றியும் பேசுகின்றார். வேடன் வேட்டைக்கு தயாராகிவிட்டான். நாடு சுத்தமாகும். நாமும் அவனுடன் இணைவோம். வாருங்கள்.